Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜூலை இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டம். மட்டக்களப்பில் வெடிப்பு சம்பவம், இராணுவத்தினர் விசேட விசாரணை. பொதுமக்களுக்கு போலீஸ் மா அதிபர் விடுத்துள்ள அறிவிப்பு. கிளப் வசந்தவின் மனைவியின் நிலைமை கவலைக்கிடம், மலர் வளையம் அனுப்பிய மர்ம நபர்கள் போலீசார் குவிப்பு. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாத அரசு ஊழியர்களுக்கு மேலும் பத்தாயிரம் ரூபாய். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவுள்ள அதிகாரம். மக்களே அவதானம், காலநிலை மாற்றம் குறித்து வெளியான அறிவிப்பு. தரமற்ற மருந்தினால் கண் பார்வை இழந்தவர்களுக்கான நட்டஈடு சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கொழும்பின் முக்கிய பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜூலை இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு சற்று முன் தெரிவித்துள்ளது. தற்போது இடம்பெற்று வரும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இந்த திகதியை நடைமுறைப்படுத்துவதில் வேறு எந்த காரணமும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் அவர் இதன்போது விளக்கம் அளித்துள்ளார். அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதியின் சட்டத்தரணியின் பிரகாரம் இந்த தினங்களை எவரும் பரிசீலிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு இம்முறை எழுபத்தாறாயிரம் புதிய வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு இம்முறை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சி முனை கிராமத்தில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டின் அறையொன்றில் இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெடி விபத்தில் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
எனினும் பலத்த சத்தம் கேட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு போலீஸ் குழு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் இராணுவத்தினரும் இது தொடர்பில் விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். மக்களின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் பாதாள உலக குழு தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம் என்றும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், சமூகத்தில் இருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை செய்யும் கும்பல்களை இல்லாதொழிக்கும் செயற்பாடுகள் மிகச்சிறந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றன. அண்மைய சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் செயற்பட்டு வருவதுடன் நான்கில் மூன்று பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டரை மாதங்களில் எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. கடந்த மூன்று தொடக்கம் நான்கு மாதங்களில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாதாள உலக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம் என போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஆதுருக்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் உயிரிழந்த சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் மனைவி நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என களுபோவில வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கிளப் வசந்தவின் மனைவிக்கு அடையாளம் தெரியாத நபர் மலர் வளையம் ஒன்றை மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து வைத்தியசாலையை சுற்றி விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டின் போது எட்டு தோட்டாக்கள் அவரது உடலில் பாய்ந்துள்ளதாகவும் அவை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. களுபோவில வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் அவருக்கு இதுவரை மூன்று சத்திர சிகிச்சைகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த கிளப் வசந்தவின் இறுதிக்கிரியைகள் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது வைத்தியசாலையின் சிகிச்சை பெற்று வரும் மனைவி பங்கேற்பார் என குடும்பத்தினர் எதிர்பார்த்திருந்தனர். எனினும் அவரின் உடல்நிலை மிகவும் மோசமான கட்டத்தில் உள்ளமையால் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய வேலை நிறுத்த காலத்தில் பணிக்கு சமூகம் அளிக்காத நிறைவேற்று தரத்திற்கு கீழ் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் விசேட கொடுப்பனவாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படவுள்ளது. அதன்படி வேலை செய்த அரசு ஊழியர்களுக்கு ஒருமுறை உதவித்தொகையாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் பாராட்டு சான்றிதழ் ஒன்றை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த ஆலோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இவ்வாறான பாராட்டுக்கள் மூலம் எதிர்காலத்தில் நாட்டை முடக்கும் வேலை நிறுத்தங்களை தவிர்க்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மேலும் அடுத்த வேலை நிறுத்தங்களில் பத்தாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட கொடுப்பனவு போராட்டத்தை செயலிழக்க வைக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் முழுமையான அதிகாரம் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவுள்ளது. தேர்தல்களை நடத்துவதற்கான நீதிமன்ற தடைகள் அனைத்தும் நீங்கியுள்ளதால் நிச்சயமாக தேர்தல் நடைபெறும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தேர்தலை பிற்போடுவதற்காக பல தரப்பினரும் முயற்சிகளை மேற்கொண்டனர். கடந்த நான்கு வாரங்களில் இரண்டு மனுக்கள் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் உத்தரவை பிறப்பிக்குமாறு உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் பத்தொன்பதாவது திருத்த சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் குறித்த மனுதாரர்களின் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமலேயே நிராகரித்துவிட்டது. இதனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த வாரம் முழுவதும் பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி உட்பட தமக்கு ஆதரவான தரப்பினருடன் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளை ரணில் விக்ரமசிங்க நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இலங்கை அரசியலில் எதிர்வரும் இரண்டு வாரங்கள் தீர்மானமிக்க வாரங்களாக அமையும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக இவ்வாறு காற்று நிலைமை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தரம் குறைந்த மருந்து பொருட்களினால் கண் பார்வையை இழந்தவர்களுக்கு இதுவரையில் நட்ட ஈடு வழங்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அரசாங்க வைத்தியசாலையில் தரம் குறைந்த பிரிட்னிசிலோன் என்ற மருந்து வகையை வழங்கியதனால் சிலர் கண் பார்வையை இழக்க நேரிட்டமை பெரும் சர்ச்சையை உருவாக்கியிருந்தது. இருப்பினும் இந்த நோயாளிகளுக்கு வழங்குவதாக அரசாங்கம் உறுதியளித்த நட்ட ஈடு இதுவரையில் வழங்கப்படவில்லை என சுகாதார தொழிற்சங்க கூட்டணி குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த மருந்தினால் கண் பார்வையை இழந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான மருந்து வைத்தியசாலையில் தட்டுப்பாடாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனை தனியார் மருந்தகங்களில் கொள்வனவு செய்யும் போது பெருந்தொகை பணத்தை செலுத்த நேரிடுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட தரம் குறைந்த மருந்து பயன்பாட்டினால் கண் பார்வையை இழந்த நோயாளிகளை பராமரிக்கும் பொறுப்பு அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சினை சார்ந்தது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த நோயாளிகள் அரசாங்க வைத்தியசாலையில் மருந்து இன்றி தனியார் மருந்தகங்களில் கொள்வனவு செய்ய நேரிடுவது அநீதியானது என தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டையில் உள்ள பழைய அரசு செயலகம் ஒன்றின் அருகில் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு துறைமுக நகர நெடுஞ்சாலையுடன் இணைக்கப்பட்ட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டுள்ள தனியார் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிர்மாண நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களால் கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு கீழே எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நிர்மாண பணி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டதுடன் இது தொடர்பில் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அந்த இடத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு துறைமுக காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.